ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதனால் வியாபாரத்தில் குழந்தைகளுக்காக, உடன் பிறந்தோருக்காக செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. இந்த ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வந்து ராசிநாதன் புதனும் சுக்கிரனும் இடப்பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு செலவை கொடுத்து வருமானத்தை ஏற்ப ஏற்படுத்துவது, உங்களுக்கு செலவை கொடுத்து உங்களை அழகுபடுத்தி கொள்வது போன்ற விஷயங்கள் இந்த முதல் மூன்று நாட்கள் ஏற்படும். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய நாட்களில் ப பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi, பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஏற்படும் பொழுது உங்களுக்கு செலவுகள் குறைந்து அட்ராக்ஷன் ஜாஸ்தியாகும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடந்து திருமண நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறேன், இல்லை நீங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையில் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. ஏன்னா சுக்கிரன் வந்து அட்ராக்டிவ் பவர் ஜாஸ்தி. சுக்கிரனுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஆகர்ஷண சக்தி ஜாஸ்திங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மிதுன ராசி நண்பர்கள் வந்து ஒயிட் கலர், வெள்ளை நிறத்தை பயன்படுத்தினால் மேலும் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி கிடைப்பதற்கு உண்டான யோகம், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது.
பெரிய பெரிய கஸ்டமர்ஸ்லாம் உங்களை தேடி வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் நன் புதிய நண்பர்களை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏதாவது ஒரு கேம்பஸ்க்கு போகிறீங்க, அங்கே புதுசாக ஒரு நண்பர் அறிமுகமாவார். அவர் மூலமாக உங்களுடைய அறிவாற்றலை விரிவுபடுத்தி கொண்டு மேல் படிப்புக்குண்டான முயற்சியில் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களா, அதில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. நீங்கள் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கோ இல்லை சிஏ எக்ஸாம் எழுதுறதுக்கோ முயற்சி பண்ணினீங்கன்னா இப்போது உங்களுடைய முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு குறிப்பாக நீங்கள் வந்து பெண்கள் சார்ந்த அல்லது இந்த மீடியா சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வியாபாரம், பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வாசலெல்லாம் வந்து பூ விற்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் கூட இப்போது இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கல்யாண ஆர்டர் கிடச்சி அதுக்கு வந்து கல்யாணத்துக்கு பூ சப்ளை பண்ணுற மாதிரிலாம் உங்களுடைய வியாபார விஸ்தீர்ணத்திற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், எப்பவும் போகிறவங்க தான், உங்கள் பூக்கடை வழியாக போகிறவங்க தான். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து உங்ககிட்ட ஏதோ ஒரு ஆகர்ஷண சக்தி, அந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகர்ஷண சக்தி ஆகர்ஷண சக்தியின் காரணமாக உங்களை தேடி வந்து, அம்மா நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு முழம் பூ கொடுங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து முழம் போகிறதே கஷ்டமாக இருக்கும். ஆனால் நூறு முழம் பூ, நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து அடிமட்டத்தில் சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னா, நீங்கள் பெரிய லெவலில் பணம் போட்டு பிஸ்னஸ் பண்ணால் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இந்த sukra peyarchi இருக்க போகிறது. ஜூன் பன்னெண்டு முதல் ஜூலை ஆறு வரை உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற நாட்கள். எதிர்த்தரப்பினரின் அல்லது எதிரிகளின் அன்பையும் பெறக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் ஆரம்பம். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பணத்தட்டுப்பாடுகள் குறையும். இன்ஃபேக்ட் பணத்தட்டுப்பாடை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தி ஆகிட்டு இருந்தது, வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தி ஆகிட்டு இருந்தது. இப்போ உங்களை தேடி கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் பணம் தேவை இருக்கே, எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவை, என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு கரெக்டாக உங்கள் நண்பர் வருவார். நான் இந்த மாதிரி ஃபாரின் போகிறேன்ப்பா, என்கிட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது, இது எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு தோணித்து உங்ககிட்ட கேட்டால் அட்வைஸ் கொடுப்பேன் தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த பணத்தை நீ வச்சு எனக்கு அட்வைஸ், நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொடு, எனக்கு ஒரு அமௌண்ட் எனக்கு ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி பாரு. ஸோ ரொட்டேஷன் பண்ணிக்கிறதுக்கு பணம் வரும். ஸோ உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடியவர்கள் வகையில் நண்பர்களின் உதவியை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த sukra peyarchi இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம், மிதுன ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தேன்னா, இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மாங்காட்டில் வெள்ளீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மயிலாப்பூரில் ஒரு ஒரு வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே சிவன் தான் மூலவர். அவருக்கு ப அந்த இடத்துல வந்து இந்த இடங்கள்லாம் வந்து சுக்கிர பகவான் வந்து பரிகாரம் பரிகாரம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி உங்கள் ஊரில் எந்தெந்த இடத்துலலாம் சுக்கிரன் வந்துட்டு போன ஐதீகம் இருக்கோ அந்த கோயில்களுக்கு சென்று அந்த சர்வேஸ்வரனை பிரார்த்தனை செய்து வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை தோறும் அந்த சர்வேஸ்வரனுக்கு வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்து வாருங்கள், அல்லது வெள்ளை பூக்களால் அலங்காரம் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெள்ளை தாமரை படர்ந்து வாழ்க்கை சுபிக்ஷமடையும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த sukra peyarchiயினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.